நேற்று வட மாநிலத்தில் ரம்ஜான் பண்டிகையின் போது நடந்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நேற்று காலை இஸ்லாமியர்கள் தங்களது சிறப்பு தொழுகை மற்றும் பிரார்த்தனையை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது வீட்டு மாடியில் இருந்து இஸ்லாமியர்கள் தொழுகை முடித்துவிட்டு தங்களது தெரு வழியாக செல்வதை இந்து சகோதரர்கள் பார்க்கின்றனர். உடனே அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வாழ்த்து சொல்லி அவர்களை வரவேற்கும் விதமாக தங்களது மாடியில் இருந்து அவர்கள் மீது ரோஜா மலர் தூவி தங்களது வீட்டு வழியாக சென்ற இஸ்லாமியர்களை வரவேற்றுள்ளனர் இந்து சகோதரர்கள். ராஜஸ்தானில் மட்டுமல்ல, இதேபோன்று உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹாவில் ரம்ஜான் தொழுகை முடித்துவிட்டு வீடு திரும்பிய இஸ்லாமிய சகோதரர்களை இந்து சகோதரர்கள் மலர் தூவி வரவேற்றனர். மேலும் இதுபோன்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ரம்ஜான் தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களை கட்டித் தழுவி அவர்கள் மீது மலர் தூவி வரவேற்று வாழ்த்து கூறினர் இந்து சகோதரர்கள். இது மட்டுமல்லாது தங்களது வீட்டு வழியாக தொழுகையை முடித்துவிட்டு சென்ற இஸ்லாமியர்களுக்கு இந்து சகோதர சகோதரிகள் இன்முகத்துடன் இனிப்பு மற்றும் தண்ணீர் வழங்கி அவர்களது களைப்பை போக்கினர். இதை பெற்றுக்கொண்ட இஸ்லாமியர்கள் இந்து சகோதர சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்தியாவில் உள்ள அனைத்து சமூக மக்களும் அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாக வாழ விரும்புவதையும் வாழ்ந்து வருவதையும் எடுத்துக்காட்டும் வடமாநிலத்தில் நடந்துள்ள இந்த சமூக நல்லிணக்க நிகழ்வு பலரையும் நெகிழ வைத்துள்ளது.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.